தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. இந்த நல்ல நாளிலும் உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலும் எப்பொழுதும் வருகைக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்றதை குறித்து உங்கள் மத்தியிலே நான் பேச விரும்புகிறேன். தேவன் நம்ம இடத்துல விரும்புகிற ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்றால் எப்பொழுதும் வருகைக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று. ஆமென். ஏன் அப்படின்னா நம்மளோட ஃபைனல் டார்கெட்டே அப்படின்னா கிறிஸ்துவர்களாக இருக்கிறதல்ல, கிறிஸ்துவனாக இருந்து கடைசி வரைக்கும் தேவனுக்காய் வாழ்ந்து அந்த பரலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்பது தான் நம்மளுடைய டார்கெட்டாக இருக்கணும். இதில் சுயநலமாகவே இருக்கணும், நான் போகணும் அப்படிங்கிறதுல இருக்கணும். அப்போது ஒரு முதிர்ச்சி, ஆவிக்குரிய முதிர்ச்சி உள்ளவர், ஆவியிலே பலன் கொண்டவர், ஒரு ஆவிக்குரிய சபைக்கு செல்கிறவர்கள் எப்பொழுதும் வருகைக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து நான் பேச விரும்புகிறேன். ஒரு வருகைக்கு ஆயத்தமாக இருக்கிறவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நல்ல ஜபம் செய்கிறவர்களாக இருப்பார்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருப்பார்கள், நற்கிரியைகள் அவர்களுக்குள்ளாக இருப்பதை நம்ம பார்க்க முடியும். அதே போல தான் இந்த நாட்களிலே நம்ம மத்தியிலையும் நம்ம எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிற ஒரு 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 லைஃப் நமக்குள்ளே இருக்கணும். எப்பொழுதும் வருகைக்கென்று நம்ம ஆயத்தமாக இருப்பது மிகவும் முக்கியம். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் புத்தியுள்ள கன்னிகைகளை குறித்து நம்ம பார்க்க முடியும். அப்போது புத்தியுள்ள கன்னிகை அப்படின்னு இருக்கு. நம்ம எப்பயுமே புத்தி உள்ள ஒரு விசுவாசியாக, ஞானமுள்ள ஒரு விசுவாசியாக இருப்பது அவசியம். ஒரு கிறிஸ்தவனாய், நான் கிறிஸ்துவன், நான் ஞானஸ்தானம் பெற்றுட்டேன், நான் அபிஷேகம் பெற்றுட்டேன், அதனால் நான் பரலோகம் போயிடுவேன், நான் ஒரு நல்ல ஆவிக்குரிய சபைக்கு போகிறேன், அதனால் நான் பரலோகம் போயிடுவேன், என்னோட பாஸ்டர் நல்லா எனக்கு போதனை பண்ணியிருக்கார், அதனால் நான் பரலோகம் போயிடுவேன் அப்படிங்கிறது தவறான காரியம். ஏன் அப்படின்னா நம்ம ஆயத்தமாக இல்லை அப்படின்னா நம்ம பரலோகம் போக முடியாது. நம்ம சரியான வழியிலேயோ ஆண்டவர் விரும்புகிற இடத்துல நம்ம இல்லை அப்படின்னா நம்ம பரலோகம் போக முடியாது. அதனால்தான் நீங்கள் பார்க்கும்போது அந்த புத்தியுள்ள கன்னிகைகளை குறித்து பார்க்கும் பொழுது அவர்கள் தீவெட்டி எண்ணெய் எல்லாம் வைத்திருந்தார்கள். அதில் 5 பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, எண்ணெய் தீந்துரும் அப்படின்னு தெரிஞ்சு எண்ணெயை ஸ்டாக் வச்சுருந்தாங்க. ஆனால் மற்றவர்கள் மணவாளனுக்காக காத்திருந்து காத்திருந்து அந்த எண்ணெயை ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. ஆனால் நம்மளும் என்ன ஆயிடக்கூடாது, அதான் ரொம்ப வருஷமாக கேட்டுட்ருக்கோமே, இதோ இயேசு வருகிறார், சீக்கிரம் வருகிறார், கடைசி நாள் ஆகிவிட்டது, யுத்தங்களும் யுத்தத்தின் சத்தமும் கேட்பீர்கள்னு சொல்லிட்டு எத்தனையோ யுத்தம் வந்துருச்சு.
இன்னும் ஆண்டவர் வரல அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் மெத்தனமாக இருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த புத்தி இல்லாத கன்னிகைகள் அந்த லிஸ்ட்டில் போய் நம்ம என்ன ஆயிடுவோம், நம்ம அமர்ந்துருவோம். ஆனால் நம்ம எந்த இடத்துல இருக்கணும்னா அந்த புத்தி உள்ள கன்னிகைகள் அந்த இடத்துல இருக்கணும். ஏன் அப்படின்னா அதே போல் இன்னொரு இடத்துல இந்த தாளந்துகளை குறித்து இருக்கிறது. எஜமான் வரும் பொழுது அவர் கொடுத்த அந்த தாளந்துகளை நம்ம பெருக்கி இருக்கிறோமா, அவர் கொடுத்திருக்கிற அந்த தாளந்துகளை யூஸ் பண்ணியிருக்கிறோமா, யூஸ் பண்ணாமல் அப்படியே வைத்திருக்கிறோமா, இது எல்லாமே பரலோக ராஜ்யத்தை குறித்ததான உவமைகளாய் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாட்கள் எல்லாம் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆயத்தமாக இருக்க வேண்டிய நாட்கள் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். தினமும் நம்ம என்ன பண்ணணும்? பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமாய் வளர நம்ம என்ன பண்ணணும்? நம்ம முயற்சி செய்ய வேண்டும். நம்ம வளர்ந்து கொண்டிருக்கிறோம், உண்மைதான். நம்ம ஒரு ஆவிக்குரிய சபையில் அங்கத்தினராக இருக்கிறோம், உண்மைதான். ஆனால் வளர்ச்சி என்பது ரொம்ப அவசியம். பரலோகத்துக்கு அடுத்தபடியான ஒரு காரியம் இல்லவே இல்லை. கிறிஸ்தவர்களுக்கு பரலோகம்தான் ஃபைனல் டெஸ்டினேஷன். அப்போது இந்த பரலோகம் செல்ல வேண்டும் என்றால் அந்த புத்தியுள்ள ஞானமுள்ள கன்னிகையில போல நம்ம என்ன பண்ணியிருக்கணும்? என்ன இருக்கணும் நம்மக்கிட்ட? நம்மக்கிட்ட அந்த அபிஷேகம் இருக்கணும், நம்ம ஆவி நிறைவு இருக்கணும், ஆண்டவர் விரும்புகிற நற்கிரியைகள் இருக்கணும். நமக்குள்ள எல்லா குணாதிசயங்கள் இருந்தால் தான் நம்ம பரலோகம் போக முடியும். என்னைக்கு நம்மளுக்கு மரணம் வரும்னு தெரியாது, என்னைக்கு நம்ம இந்த உலகத்தை விட்டு போவோம்னு தெரியாது. ஆனால் எப்போ வேணாலும் மரணம் சம்பவிக்கும், என்னைக்கு வேணாலும் அழிவு சம்பவிக்கும். ஆனால் நம்ம புத்தி உள்ளவர்களாய் ஆயத்தம் உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது பரலோகத்துக்கு பாத்திரவான்களாய் நம்ம இருக்க முடியும். அதே போல இரவில திருடன் வருவது போல வருவேன் என்று சொல்லுகிறார். லூக்கால திருடன் வருவது போல வருவேன் என்று சொல்கிறார். அப்போ சொல்லிட்டு வருகிற தேவன் அல்ல, ஆமென், சொல்லாம வருவார். அவர் வரும் பொழுது, திருடன் வரும் பொழுது ஆயத்தமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? திருடனை பிடிச்சிருவாங்க. அதே போல தான் அவர் திருடன் வருவது போல வரும் பொழுது நம்ம ஆயத்தமாக இருந்தோன்னா நம்ம அவரோடு பரலோகத்துக்கு செல்வதற்கு நம்ம பாக்கியம் உள்ளவர்களாக மாறுவோம் என்று ஒரு சந்தேகமே இல்லை. அதனால் இந்த நாட்களிலே, இந்த ஜப நாட்களிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, ஒவ்வொரு நாளும் நாம் ஆயத்தமாவோம். ஒவ்வொரு நாளும் நாம் ஆயத்தப்படுவோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் வசனங்கள் மூலியமாக, ஜபத்தின் மூலியமாக, பிரசங்கங்கள் மூலியமாக பேசும் பொழுது என்னென்ன காரியங்கள் நம்ம மாற்ற வேண்டுமோ, என்னென்ன கேரக்டர்ஸ், என்னென்ன சுபாவங்கள், என்னென்ன பாவங்கள் எல்லாம் உதறி தள்ள வேண்டுமோ, இது எல்லாத்தையும் தள்ளி ஆண்டவருக்காக உண்மையாய் நிற்க பிரயாசம் எடுக்கும் பொழுது அந்த புத்தியுள்ள கன்னிகைகள் போல அந்த வருகையின் வரும் பொழுது நம்ம ஆண்டவரோடு சேர்ந்து செல்வது அதிக நிச்சயம். அதனால் நம்மை ஆயத்தமாவோம், ஆயத்தமாக இருப்போம், மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களோடு கர்த்தர் நீங்கள் பேசுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் ஆயத்தமாக இருக்கணும் ஆண்டவரே, பரலோகத்துக்கு பாத்திரவானாக இருக்கணும். ஒரு ஆவிக்குரிய சபையில் இருக்கிறேங்கிறத மெத்தனமாக இல்லாமல் ஆண்டவரே, எப்பொழுதும் நிறைவாய், எப்பொழுதும் அந்த புத்தியுள்ள கன்னிகைகளை போல ஆயத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்வீராக. நீர் கொடுத்திருக்கிற தாலந்து, நீர் கொடுத்திருக்கிற வரம் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலையிலே ஆண்டவரே, நாங்கள் அதை பெருக்கத்தை தான் பார்க்கணுமே ஒழிய ஆண்டவரே, அதை நாங்கள் மல்டிப்ளை பண்ணணும். அதை விட்டு போட்டு ஆண்டவரே, நாங்கள் புதைத்து வைக்கிறவர்களா இல்லாமல் ஆண்டவரே, எஜமான் நீர் வரும் பொழுது ஆண்டவரே சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிற ஆண்டவரே அந்த லெவலில் நாங்கள் இருக்கத்தக்கதாக கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. எங்கள் சபையில் ஒருவரையும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்பா, கைவிட்டுறவே கூடாது ஆண்டவர். அதுக்கு தகுந்த மாதிரி ஆண்டவர் நாங்கள் ஆயத்தமாக இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாக செபிக்கிறேன். நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நன்றி. தொடர்ந்து எங்களோடு இடைப்படுங்க. மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.